அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் H L O happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனிவரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சாதனையாளர்கள் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா அது கடகராசி தான். கடகராசியில பிறந்தவங்க ஏதாவது ஒரு சாதிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். ஒரு விஷயத்தை நீங்க நினைச்சீங்கன்னா தேரை, திருவாரூர் தேரை நவுத்தவே முடியாது. அதே நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தேரை உடனே நவுத்திடுவீங்க. உங்க மனசு தான் எல்லாமே. மனசை கொண்டு செயல்படுத்தக்கூடிய கடகராசி அன்பர்களே, இப்ப டாப் டைம், மனம் போல வாழ்க்கை, ரொம்ப அமோகமா இருப்பீங்க. ஒரு வெறித்தனமாக வெற்றியை ஏற்படுத்திக்கணும்னு ஆசை வரும். வெறித்தனமான வெற்றி அடிச்சு தூள் பண்ணும்யா, இந்த தடவை நம்மளை யாரும் காட்டணும்யா அப்படிங்கிற எண்ணம், இதெல்லாம் பாசிட்டிவா உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அயர்ந்து, அதாவது தூங்கி கொண்டிருந்த நீங்கள் முழித்து கொண்டீர்கள். விடாமுயற்சி, தூக்கம்லாம் மறந்துடுங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற டைம் வந்துருச்சு. இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க. அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பிரகாசம், ஹை ரேஞ்ச் போக போறீங்க. அற்புதமான நேரம். அதுவும் கடகராசிக்கு மருத்துவத்துக்கு ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் உண்டு. ஏன்னா இவங்க வந்து இயற்கையாகவே கடகராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மருத்துவ சம்பந்தப்பட்ட செய்திகளை படிக்கிறதுக்கு ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவ சம்பந்தப்பட்ட செயல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்படி இந்த மருத்துவ செய்திகள்லாம் உங்களுக்கு இந்த வாட்டி பாசிட்டிவாக இருக்கும். ரொம்ப அமோகமான நேரம். மாணவ செல்வங்களே, விழிப்புணர்வோடு இருங்க. தூக்கமே வேணாம். படும் தோல்விகளை சந்திச்ச இந்த கடும் கடகராசி, படும் தோல்விகளை சந்திச்ச இந்த கடகராசி பெரிய வெற்றிகளை சந்திக்க போகுது. இதுக்கு கடுமையான முயற்சியும் கடுமையான உழைப்பும் அவசியம் இந்த விகாரி வருஷத்துல தேவைப்படுது. இதை கொடுங்க, வெற்றி உங்க பக்கம் அமோகமா இருக்க போகுது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிரகாசமான ஆண்டாக இருக்கும்போது அதில் இன்னும் குறிப்பாக ஆனி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதத்தில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், திருவண்ணாமலை சென்று முடிந்தவரை இந்த ஆண்டில் மூன்று பௌர்ணமி கிரிவலம் வாங்க. திருவண்ணாமலையில் மூணு பௌர்ணமி, ஏதாவது ஒரு மூணு பௌர்ணமி எழுதி ரெடி பண்ணிங்க. திருவண்ணாமலை கிரிவலம் வாங்க, அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா ஆனந்தமான வாழ்வு கடகராசிக்கு உண்டு. தொண்ணூறு சதவீத லாபம். அமோகமா இருக்கணும், நல்லதே நடக்கும். வாழ்வு வளமுடன். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுது தான் அந்த தசாபுத்தி, லக்னம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு போன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு டு அஞ்சு. ஆனா அந்த நேரத்துல நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தாதான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்ப கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தா அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சு எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கறேன். ஆனா இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்க ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் ரெண்டு டு அஞ்சு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்க எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்க சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமா பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பா உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமாக இருக்கணும்.